Friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா T N P S C polity previous year questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுகிறார்? ஓகேங்களா? சட்ட விதி எழுபத்தி ஆறு. பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நிதி புலனாய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு அமெரிக்கா. இந்தியாவின் பதினாலாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ராம்நாத் கோவிந்த் அவங்க தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க. விதி முந்நூற்றி எழுபது ஜம்மு மற்றும் காஷ்மீர். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பொறுத்துங்க பார்க்கலாம். விதி நூற்றி ஐம்பத்தி மூணு ஆளுநர், விதி நூற்றி அறுபத்தி மூணு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலமைச்சர், விதி நூற்றி எழுபது அப்படிங்கிறது சட்டப்பேரவை. அப்போது வந்து மூணு நாலு ரெண்டு ஒன்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து டி. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? என்ன கூற்றுகள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அவள் அவன் அல்லது அவள் இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்க வேண்டும். அவன் அவள் உயர் நீதிமன்றத்தின் குறைந்தது ஐந்து வருடம் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்க வேண்டும். அவன் அவள் மாவட்ட நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்க வேண்டும். அவன் அவள் அறுபத்தைந்து வயது வயதை அடைந்தவராக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் குறைஞ்சது வந்து பத்து வருடமாவது வழக்கறிஞராக வந்து பணியாற்றிருக்கணும். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றத்துக்கான தகுதிகள் அதுதான். மாவட்ட நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக பணியாற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞராக வந்து பணியாற்றிருக்கணும். அறுபத்தஞ்சு வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து அறுபத்தஞ்சு வயது வரும்போது அவங்க ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க. அப்போ இந்த மூணுமே வராது. அப்போ ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அவன் அவள் இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தின் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளி. ஓகேங்களா? ஆறு மாதங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பின்வருவனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார். நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து சரிதான். சரியானது வந்து ஒன்று ரெண்டு தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமையேற்கிறார். அவர் மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆவார். ஓகேங்களா? கூற்று காரணம்னு சொல்லியிருக்காங்கன்னா அவர் வந்து மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறாங்க. இவரை வந்து குடி துணை குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வாக்காளர் குழுமத்தின் மூலமாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வந்து மாநிலங்களவை மட்டும் இருக்க மாட்டாங்க.
ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது வந்து ரெண்டாவே உறுப்பினர்களுமே வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து அதனால் வந்து கா கூற்று சரிதான், ஆனால் காரணம் தவறு. எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது? பார்த்திங்க அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தான் வந்து இரட்டை ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்தியது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை பன்னெண்டு பேர். ஓகேங்களா? நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் எவ்வளோ அப்படின்னா பன்னெண்டு பேர். சுரண்டலுக்கு எதிராக உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி. சுரண்டலுக்கு எதிராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ரெண்டே உரிமைகள் தான் வரும் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம். ஓகேங்களா? ஒரு மாநில ஆளுநர் வந்து உண்மையான நிர்வாக தலைவர் அப்படிங்கிற போது அவசர நிலை காலங்களில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. பாகுபாட்டை தடுக்கும் முறை விதி பத்தொன்பது, கூட்டம் கூட்டும் உரிமை விதி பத்தொன்பது, வா உயிர் வாழும் உரிமை விதி பதினான்கு, அரசியலமைப்பு மூலம் பரிகாரம் தேடும் உரிமை விதி வந்து பதிமூணு, உயிர் வாழும் உரிமை விதி வந்து பதினாலு. விதி பதினாலு அப்படிங்கிறது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். உயிர் வாழும் முன் உரிமை அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளை அதன் நிறுவனங்களோடு பொறுத்துக. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு கணக்கு தணிக்கையாளர் தலைவர். ஓகேங்களா? ஆர்டிகல் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு. நிதி ஆணையம் அப்படிங்கிறது ஆர்டிக்கல் வந்து இரநூத்தி எண்பது. நிர்வாக தீர்ப்பாயம் ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆர்டிக்கல் முந்நூற்றி பதினஞ்சு. இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம். இந்தியாவில் வந்து முதன் முதல்ல இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு தேர்வாளர் குழு. கீழ்கண்டவற்றுள் சட்டத்தின் ஆட்சி பற்றி தவறான கூற்று எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் எழுச்சி, சட்டம் மேன்மையானது, அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி அப்படிங்கிறது மட்டும் தான் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்த கொஷின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போட முடியும். Thank you friends.